தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எதிர்வரும் ப்ரைஸ் லிஸ்ட்டு அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலை காமெண்டில் தெரிவிக்கவும். விலை பட்டியல் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பீன்ஸின் விலை குறைந்துள்ளது, ஐம்பது டு எழுபது ரூபாய். தக்காளியின் விலை பதினெட்டு டு இருபத்தி ஐந்து ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு ஐம்பது ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. சவ் சவ் பதினஞ்சு டு இருபது ரூபாய். பச்சை பட்டாணி இருபத்தி ஐந்து டு எண்பத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய். முள்ளங்கியின் விலை பத்து டு இருபது ரூபாய். அவரைக்காயின் விலை முப்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைக்கோஸ் பத்து டு பதினஞ்சு ரூபாய். முருங்கைக்காயின் விலை நாற்பத்தி ஐந்து டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிலோ. நூக்களின் விலை இருபது டு முப்பது ரூபாய். கத்திரிக்காய் இருபது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிலோ. சுரக்காயின் விலை பத்து டு இருபத்தி ஐந்து ரூபாய். பச்சை மிளகாய் முப்பது டு நாற்பது ரூபாய். பாவற்காய் இருபது டு நாற்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. சாம்பார் வெங்காயம் நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் பத்து டு இருபத்தி ரெண்டு ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். உருளைக்கிழங்கின் விலை பதினேழு டு இருபத்தி ஒம்பது ரூபாய். காலிஃப்ளவரின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது. சேனக்கிழங்கின் விலை இருபது டு நாற்பது ரூபாய். இஞ்சின் விலை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. வாழைப்பூ ஒன்றின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். வாழைக்காய் ஒரு காய் நாலு டு பத்து விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை எழுபத்தி எட்டு டு தொண்ணூறு ரூபாய். கோவக்காயின் விலை இருபது டு முப்பது ரூபாய். தேங்காயின் விலை ஒரு கிலோ பெரியது சின்னது நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காயின் விலை இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ரூபாய். மாங்காய் பத்து டு பதினஞ்சு ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. புதினா பத்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ இருபது டு ஐம்பது ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ நூற்றி நாற்பது டு நூற்றி தொண்ணூறு ரூபாய். கத்தரிக்காய் பெரியது முப்பத்தி எட்டு டு அறுபத்தி எட்டு ரூபாய். கொத்தமல்லி பத்து ரூபாய்.
மக்காச்சோளம் நாற்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி எட்டு ரூபாய். கருவேப்பிலை பத்து ரூபாய். நெல்லிக்காய் நூற்றி நாற்பது டு நூற்றி எண்பது ரூபாய். சப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பரங்கிக்காய் முப்பத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து. மரவள்ளிக்கிழங்கு முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் இந்த வீடியோ.